ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு ஸ்பைசி லவராக? அப்போ கண்டிப்பாக இந்த டிஷ் உங்களுக்காக தான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஒரு கைப்பிடி அளவு மிளகு போட்டு நல்லா வாசம் வர அளவு ஃபுல்லாக வறுத்து அதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே பேனில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஒரு பட்டை, பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ரொம்ப சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டார்க் பிளாக் கலர் வராது. இந்த மசாலாலாம் எண்ணெய் வாசம் போனதுக்கப்புறமா நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து அப்படி தேவையான அளவு உப்பு சேர்த்து சிம்லேயே வச்சுருங்க. சிக்கன்லேருந்து தண்ணி வரும், அந்த தண்ணியே போதும் சிக்கன் வேகிறதுக்கு. இந்த டிஷ் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கும் ரச சாதத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த சிக்கன் வெந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் ஜீரகத்தூள், நம்ம வறுத்து வச்சுருக்க மிளகுத்தூளை இது கூட சேர்த்துடலாம். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு வதக்கிடுங்க. அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு நச்சு போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்பவே சூப்பரான ஸ்பைசி பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.